கண்ணெதிரே தோன்றினார்.
நம்ம சூப்பர் ஹீரோ ஷோ தான் இன்னைக்கு ட்ரெண்டு. அடுத்து வரப்போற பெர்ஃபார்மன்ஸை பார்த்து நீங்கெல்லாம் போயிருவீங்க மிரண்டு. Let's welcome Dhanu. உங்க பேர்?
தனு.
ஹாய் தனு, என்ன பண்றீங்க? எத்தனாவது படிக்கிறீங்க?
Second standard.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
வியாசர்பாடி.
வியாசர்பாடி, சூப்பரு. இன்னைக்கு வியாசர்பாடியில் என்ன ஸ்பெஷல்?
வியாசர்பாடி தான் ஸ்பெஷல்.
வியாசர்பாடி தான் ஸ்பெஷல். ஏரியாவில் எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. இன்னைக்கு என்ன பண்ண போறீங்க?
எனக்கு டான்ஸ்.
டான்ஸு. என்ன மாதிரி dance?
Yo Honey Singer. அதுக்கு
Yo Yo Honey Singh, super. நம்ம தனுவோட பர்ஃபார்மன்ஸை பார்த்துடலாமா? குட்டி பட்டாசு பெரிய லெவலில் வெடிக்கும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்த்துருவோமா? தனு ரெடி?
ரெடி.
நான் ஜெயிச்சிருவேன்னு சொன்னா கேட்காது, ஆனா ஜெயிச்சவன் சொன்னா கேட்கும். நீ எது பேசுறதா இருந்தாலும் ஜெயிச்சுட்டு பேசு.
நாளை என்றும் நம் கையில் இல்லை, நாம் யாவும் தேவன் கை பொம்மைகளே என்றால் கூட போராடு நண்பா, என்றைக்கும் தோற்காது உண்மைகளே. உசைன் போல்ட்டை போல் இல்லாமல் ஓடு.
Yo, yo, honey singer. I'm going down, baby. Take down to the south. 1 2 3, उठा ले अपना फोन, बज रही है तेरी बेबी कोलावरी tune. From Mumbai to Marina, Asin से लेके करीना, सबके BBM पे ping. Hey, who is this? Hip Hop Tamizha. Welcome to Chennai. எங்க ஊரு இந்த ஊருக்குள்ள நாங்க தாறுமாறு. ஃபர்ஸ்ட் வாத்தி யாரு? அப்புறம் சூப்பர் ஸ்டார். கவிதைக்கு யாரு? பாரதி யாரு? இங்கிலீஷ் படத்துல இது தமிழ் படம், அதனால எங்க கிட்ட வச்சுக்கிட்ட அவ்வளவுதான். இங்கிலீஷ் பேசினாலும் தமிழண்டா.
நீச்சலடி வென்று ஏத்து கொடி அடஜாலி நம்ம வாலி.
Bring that fucking beat back.
சீரியஸா அப்படியே தலையில பேலன்ஸ் நிற்கும் போது நான் ஷாக்கு, பயங்கர ஷாக்கு.
ஆமாம்,
பயமாவே இல்லையா? சூப்பராக ஆடினீங்க, ரொம்ப நல்லா இருந்தது.
Thanks thanks.
Ma'am, நீங்கள் எத்தனையோ பேருக்கு கொரியோகிராஃபி பண்ணியிருப்பீங்க. இந்த குட்டி பாப்பாவோட பெர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு எப்படி இருந்தது?
வேற லெவல். நோ வேர்ட்ஸ், பேச்சே இல்லை, அந்த லெவல். No words.
போக்கு ஒரு சின்ன ஸ்டெப்பு பாப்பாக்கு பார்த்துடலாமா? மாஸ்டர் இப்போ கோச் பண்ணுவாங்க. Song please. Super super master, super super. கலக்கிட்டீங்க தானே, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பிடிக்கிறாங்கல்ல.
நான் ஆடுறதை அப்படி அப்படியே எடுக்கிறா, வேற லெவல்.
சூப்பர்.
நானே மறந்துட்டேன் இவளை பார்த்தோன்னே.
ஏன் ஸ்டெப் எப்படி?
ஐயோ வேற லெவல். உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸே தரணும்.
ஓகே, thank you. நீங்கள் அந்த விக்ரம் அந்த இது சொல்லணும் நீங்களே.
அந்த விக்ரம் படத்தில் எனக்கு ஆடியன்ஸ் இவ்வளோ ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க நான் நினச்சே பார்க்கல. ஆடியன்ஸுக்கெல்லாம் நான் எப்படி thanks சொல்ல போகிறேன்னு தெரியல. Thank you so much. I love you, I love you.
Thank you thank you. உங்கள் பெர்ஃபார்மன்ஸும் we all love so much.
Thank you so much, thank you so much.
Thank you thank you thank you. Thanu, யாரெல்லாம் வந்திருக்கா வீட்லேருந்து?
அம்மா, அப்பா, தம்பி.
மாஸ்டர் 3 பேரையும் நீங்களே கூப்பிடுங்க.
மாஸ்டர் வந்து நான்.
சொல்லுங்கள், உங்கள் தானுவை பற்றி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க.
தனு ஜிம்னாஸ்டிக் பண்ணுவான்லாம் நான் நினச்சி பார்க்கல. இப்போ டான்ஸும் சேர்த்து கற்றுக்குன்னு ரெண்டுமே பண்ணுறா. அவனா அவள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இதெல்லாம் பண்ணா. பீச் கிளாஸ் அண்ட் பார்க்லலாம் ரொம்ப கஷ்டப்படுவா.
ஸ்கூலுக்கு போவான், அப்புறம் கிளாஸ்க்கு போயிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு திருப்பி கிளாஸ்க்கு போயிட்டு தான் வருவா அவ.
செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க. ஆல்ரெடி 1 இயருக்கு மேலே ப்ராக்டிஸ்னால் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க?
ஆமாம், ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து அந்த கொரோனா லாக்டவுன்லேருந்தே பண்ணின்னு இருக்கிறாங்க.
உண்மையிலே சில மூமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது எங்களுக்கே பயமாக இருந்தது. நீங்கள் அந்த ப்ராக்டிஸ் போதெல்லாம் கூட இருப்பீங்களா எப்படி?
ஒன் டைம் மாஸ்டர் பேக் சம்மர் அடிக்கிறப்போ காட்டினாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஆனால் பயமும் அதிகமாகிடுச்சு இந்த மாதிரி பண்ணுறதுலாம்.
இல்லை, அந்த ரேம்பில் பண்ணும்போது எனக்கே பயமாக இருந்தது. ஏன்னா இவ்வளோ தான் இருக்குது, ஆனால் ஸ்ட்ரெயிட் லைனில் பண்ணுறாங்களே, செகண்ட் ஸ்டாண்டர்ட் தான். மாஸ்டர்லாம் ஆல்ரெடி பார்த்துட்டாங்க. இன்னும் எனக்கு தெரிஞ்ச 2-3 மாதத்தில் ஷூட்டிங்கில் இருப்பாங்க அவங்க.
கண்டிப்பாக.
எக்ஸ்ட்ரானரி.
Thank you.
இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஸ்டூடெண்ட்டுக்கு ட்ரைனிங் கொடுத்தது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கங்க்ராச்சுலேஷன்ஸ். எவ்வளோ நாளாக கொடுக்குறீங்க?
ஒரு 1.5 வருஷமாக பண்ணிகிட்ருக்கா, ஒரு 1.5 இயர்ஸ் பண்ணிகிட்ருக்கா. என் கூட ஒரு இந்த மாதிரி ஒரு 10 பசங்க பண்ணுறாங்க. அதில் தனு ரொம்ப ஒரு மாதிரி எதுவாக இருந்தாலுமே நான் பண்ணுற மாஸ்டர் அந்த தலையை மட்டும் ஆட்டுவா அப்படின்னு அதை அவ அதை பண்ணாலே அவள் பண்ணுவான்ற ஒரு இது இருக்கும். அதே மாதிரி இந்த இடத்த பார்க்கும்போது அவகிட்ட கேட்டேன், இந்த இடத்துல உன்னால் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பாக பண்ணிருவோமா சார் அப்படின்னு சொல்லுவாள். இது உண்மையாகவே சொல்லணும்னா இந்த ஸ்டேஜ் இந்த வாய்ப்பை கொடுத்த இந்த Kalaignar TV இங்கே இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப எங்களோட நன்றி, என்னோட நன்றிங்க, பெரிய நன்றி. ஏன்னா ஒருத்தவங்க செம்ம திறமையை வச்சுட்டு செம்மையான ஒரு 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 பெரிய பெரிய ஒரு பேக்கேஜ் வச்சுட்டு ஒவ்வொரு இடத்துல இதை எப்படி கொண்டு வரணும் என்ன பண்ணணும்னு தெரியாத இருக்கிற ஒரு சுச்சுவேஷனில் இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் அமைச்சு இந்த மாதிரி ஒரு மேடை அமைச்சு எங்களை மாதிரி இருக்கிற ஒருத்தருங்களுக்கும் வாய்ப்பு கொடுத்து அது உண்மையாகவே சொல்லப்போனால் நினச்சாலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எங்களுக்கு பெருசாக கிளாஸ்லாம் எதுவுமே இல்லை. நாங்கள் வந்து மெரினா பீச்லேயும் பார்க்லேயும் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம். சொந்தமாக ஒரு கிளாஸ் ஓப்பன் பண்ண ஆசை, அது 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 விஷயமாக ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஒரு ஆட்டோ ஓட்டுறவங்களும் அப்புறம் பெயிண்ட் அடிக்கிற பசங்களோ அப்புறம் மீன்பாடி ஓட்டுற பசங்களோ அவங்கள மாரி பசங்கிட்ட நிறைய திறமை இருக்குது. பட் அவங்களால வந்து அது வெளிப்படி அது எப்படி எங்கே போய் கொண்டு போய் சேர்க்கணும், அதை எப்படி என்ன பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியவே இல்லை. ஸோ நிறையா டான்ஸ் கிளாஸ் போனால் எங்களுக்கு இவ்வளோ ஃபீஸ் கொடுங்க அவ்வளோ பண்ணுறாங்க தவிர இவங்களோட மதிப்பே தெரிஞ்சிக்க மாட்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப நாள் ரொம்ப ரொம்ப பெரிய ஆசை, என் ஏரியாவில் எங்கள் வீட்டாண்ட வேசர்படியில் ஒரு பெரிய டான்ஸ் கிளாஸ் கட்டி அதில் இந்த மாதிரி இருக்கிற பசங்களுக்கு மட்டும்தான் சொல்லித் தருவேன். வேறு வேறு பெருசாக எனக்கு அப்படியெல்லாம் எனக்கு ஒரு ஆசையே இல்லை. அது ஸ்டேஜ் கிடச்சது அது காட் is மறுபடியும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். ரொம்ப நன்றி. ரொம்ப
கண்ணிலே நீராட காஞ்ச நிலம் போராட பூத்ததே.
நார்த் மெட்ராஸ்னு இல்லை, ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே டேலண்ட் இருந்தாலும் ஒரு டீம் தேடிட்டு இருக்கு. ஸோ இந்த டீம் கிட்டேருந்து மிஸ்ஸே ஆகாது. நீங்கள் சொன்ன மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் ஐடென்டிஃபை பண்ணி இங்கே கொண்டு வந்து சூப்பர் ஹீரோஸில் கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் பெர்ஃபார்ம் பண்ண வைப்போம்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக
Thank you, thank you so much.
ரொம்ப நன்றி சார். ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
அப்படியெல்லாம் ஈஸியாக விட்டுற முடியாதுமா சார். குரு சிஷ்யை ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கீங்க.
வீட்டுக்கு.
எங்களுக்காக ஒரு சின்ன performance.
Yo, yo, honey, I'm going down, baby.
Take down to the south. 1 2 3 उठा ले अपना फोन, बज रही है तेरी baby Kolaveri tune. From Mumbai to Marina, Asin से लेके करीना, सबके BBM पे ping. Hey, who is this? Hip Hop Tamizha. Welcome to Chennai. எங்க ஊரு இந்த ஊருக்குள்ள நாங்க தாறு மாறு. ஃபர்ஸ்ட் வாத்தி யாரு, அப்புறம் சூப்பர் ஸ்டார், கவிதைக்கு யாரு, பாரதி யாரு, இங்கிலீஷ் படத்துல இது தமிழ் படம், அதனால எங்க கிட்ட வச்சுக்கிட்ட அவ்வளவுதான். இங்கிலீஷ் பேசினாலும் தமிழண்டா.
மாஸ்டர் பக்கம் பயமா இருக்கு மாஸ்டர். என்ன கேஷுவலாக பால் மாதிரி தூக்கி போட்டு விளையாடுறீங்க. தனு இன்னும் நிறைய இந்த மாதிரி பெரிய பெரிய ஸ்டேஜுக்கு போய் பின்னணும். ஓகே.